கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், நன்றி. பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், நன்றி. பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அவன் ஒரு நாளும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைவான். இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். இயேசுவாலே அன்றி வேறே ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. இயேசுவை விசுவாசிக்கிறவனுக்கே நித்திய ஜீவன், நித்திய வாழ்வு. இயேசு மாத்திரமே வழி, இயேசு மாத்திரமே ஜீவன், இயேசு மாத்திரமே சத்தியம். இயேசுவை விசுவாசிக்கிறவன் நித்திய தண்டனையிலிருந்து நிரந்தரமாக விடுவிக்கப்படுகிறான். அந்த நரக ஆக்கினையிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். அதற்கு இயேசு மட்டுமே வழி. இயேசு கல்வாரி சிலுவையில் செய்த அந்த செயல்களை ஒரு மனிதன் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது அவன் ரட்சிக்கப்படுகிறான். நித்திய தண்டனையிலிருந்து, நரகத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து, அக்னி கடலிலிருந்து நிரந்தரமாக இயேசு கிறிஸ்துவாலே ரட்சிக்கப்படுகிறான். அவன் இயேசுவை விசுவாசிக்கும் போது அந்த முழுமையான ரட்சிப்பு மனிதனுக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் பிதாவாகிய தேவனுடைய மாபெரும் நல்ல கிருபை. இந்த கிருபைக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் பிதாவாகிய தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். உலகத்தில் இருக்கிற ரட்சிக்கப்படாத எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். நித்திய ஜீவனை பெற வேண்டும். நித்திய வாழ்வை பெற வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நன்றி. இயேசுவே நன்றி. பரிசுத்த ஆவியானவரே நன்றி. அப்பா பிதாவே நன்றி, ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.